என்றால் திருடர்கள் நான் தான் திருடன் என்று சொல்லி சொல்லி கொண்டு வார இல்லை. அதே மாதிரி கொலைகாரர்கள் வந்து நாங்கள் தான் கொலைகாரர்கள் என்று சொல்லி கொண்டு வார இல்லை. அதனால தான் எங்கட மக்களுக்கு நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்கணும். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலின் இது நான் முழக்கம் திரு. இன்னைக்கு சமகாலம் சம்மந்தமாக நிறைய விஷயம் பார்க்க போகிறோம். நம்மட இலியானை பிடிச்சிட்டாங்க. இலியான் என்றால் புதுவை ரத்தினத்துறை என்ற மொழியில தான் அவர் இலியான். அவர் பேர் டக்ளஸ் தேவானந்தா. டக்ளஸ் தேவானந்தாவினுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் உடனே கூக்குரல் போடாதீங்க. புதுவை ரத்தினத்துறை ஐயா வந்து அவரை இலியான் என்று தான் சொல்லுவார். ஏன் இலியான் என்று சொல்லுவார் என்றதை பிறகு பார்ப்போம். இதே மாதிரி இங்கே கனடாவில் நாங்கள் வாழ்கிற ஒன்டாரியோ மாநிலத்தில் ஒரு ரெண்டரை பில்லியன் டாலர், பில்லியனுக்கு நீங்கள் சைபரெல்லாம் வடிவாக போட்டு பாருங்க. இங்கே இருக்கிற ஒரு தமிழ் அமைப்பின் பேச்சாளர் ஒருவருக்கு ஒரு மில்லியனுக்கும் பத்து மில்லியனுக்கும் சைபர் வித்தியாசம் தெரியாமல் அவர் பேசி ஒரு பிரச்சனையில் மாட்டுப்பட்டார். இதே மாதிரி ஐயா அருகோபாலன் வந்து தமிழ்நாட்டில் மறைஞ்சிட்டுருக்கிறார். ஹிமானி என்று சொல்லி ஒரு அழகியை வச்சு அமெரிக்கா மோடியை விழுத்த போகிறாங்க போலடக்கு. இப்போ ஆர் இந்த ஹிமானி என்று நானும் தேடுறேன், இன்னும் தேடி முடியலை. அன்பு தமிழ் உறவுகளே, இங்கே நாங்கள் வாழ்கிற கனடாவில் தமிழ் மக்கள் அதிகமாக வாழ்கிற ஒன்டாரியோ மாகாணத்தினுடைய சட்டசபை, அதாவது தமிழ்நாட்டில் சட்டசபை என்று சொல்கிறது, இங்கே மாகாண அரசு என்று தான் சொல்கிறது, ஒன்டாரியோ கவர்மெண்ட் என்று. அப்போ நாங்கள் அப்படியே சொல்லுவோம். அப்போ ஒன்டாரியோ மாகாண அரசினுடைய தொழிலாளர் அமைச்சர், அவர் பேர் டேவிட் பிச்சினி, சரிதானே? அவர் ரெண்டு தசம் அஞ்சு பில்லியன் டாலர் பெறுமதியான பணத்தை வந்து தன்னுடைய ஆட்களோட பகிர்ந்து, அதாவது தனக்கு வேண்டியவர்கள் தொடர்பானவர்களோட பகிர்ந்திருக்கிறார். அதை விசாரிக்க சொல்லி எதிர்கட்சி தலைவி, அவங்க பேர் மெரிட் ஸ்டைலிஷ்ன்னு சொல்லி, நாங்கள் பறையடிக்கையில் ஆடி இருப்பா. அவக்கு அவ சொல்லுவா, எனக்கு எப்படி ஆடுறேன்னு தெரியாது, ஆனால் நீங்கள் அடிச்சாங்கிற பொடியில் அடித்தா தன்னால் சும்மா நிற்க முடியாமல் இருக்கா. அதான் பறை. பார்த்தீங்களா? இது வெள்ளைக்காரர் சொல்லி ஐரோப்பியர் சொல்லி எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இவ சொல்கிற ரெண்டாவது வெள்ளை வெள்ளைக்காரி, அமெரிக்காவில் இருக்கிற இன்னொரு வெள்ளைக்காரி, அவள் இசை ரிசர்ச் பண்ணுறவ, ஆராய்ச்சியாளர். அப்போ உலகத்திலேயே ஒரே ஒரு வாத்தியம்தான் அடித்தா தன்னை ஆட சொல்லுதுன்னு சொல்லி போட்டு பறையை போய் பழகுறாங்க மணிமாறன் மாஸ்டர்கிட்ட, அவர்கிட்ட ஸ்டூடெண்ட். அவரோட பேர் வந்து, அவரோட பேருடனே எனக்கு தலைகளை வருவதில்லை, போட்டு விடுறாருங்க. அப்போ இப்போ சொல்லியிருக்கிறா என்னென்றால், இப்படி டேவிட் பிச்சினி தொழிலாளர் அமைச்சராக இருக்கிறவர் வந்து பயிற்சிகளுக்கு அளிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட ரெண்டரை பில்லியன் டாலரை தவறுதாக பயன்படுத்துகிறார். தனக்கு வேண்டியவர்களின் நிறுவனங்களுக்கு அந்த பணத்தை எல்லாம் கொடுக்குறார். அதில் வந்து நிறைய ஊழல் நடந்திருக்கு என்று சொல்லி சொல்கிறார் என்று சொல்லி மாகாண அரசில் பேசுகிறார். பேசும்போது டாக் ஃபோர்டுக்கு, அதாவது எங்களோட மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிற ஒரு பேர் டாக் ஃபோர்ட், அவருக்கு கோபம் வந்து அவர் இல்லை அப்படியெல்லாம் நடக்கலைன்னெல்லாம் சொல்கிறார். சொல்லி போட்டு ஒரு கட்டத்தில் இந்த அம்மணி நல்லா பேசுவாள், எனக்கு அதில் இருந்தால் நான் அவ பிடிக்கும். அப்போ அது மட்டும் இல்லை, புதிய ஜனநாயக கட்சி தான் விளிம்பு நிலை மக்களுக்கும், அதாவது புதிய குடிவரவாளர்களுக்கும் ஓரளவுக்காவது ஆதரவாக இருக்கக்கூடிய கட்சி. முதல்வர் டாக் ஃபோர்ட்டினுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கு பேர் ஒன்டாரியோ பிசி பார்ட்டி என்று சொல்லிவினோம், ப்ரோக்ரஸிவ் கன்சர்வேட்டிவ் பார்ட்டி என்று சொல்லி. அதை தமிழில் சில பேர் சொல்கிறத வைக்க பிடிக்காது, பழமைவாத கட்சி என்று சொல்லி அதை அப்படியே மொழிபெயர்க்கிறது தங்களுக்கு அது பிடிக்காது இல்லைன்னு சொல்லிவினோம். பழமை பெண் கட்சி என்று சொல்லி நான் சொல்லி பார்த்தேன். சரி, அதை விடுவோம், இப்போ வருவோம். அப்போ இவருக்கு கோபம் வந்துட்டு ஒரு நாள் இப்போ வந்து அது ஜானேண்ட மூக்குக்குள்ளே போகிற கட்டரம்பு மாதிரி தான் இப்போ இந்த கதைகள் இருக்குது. அப்போ இப்போ பேசின பேச்சில் அவர் முதல்வர் என்ன சொன்னார்ன்னு சொல்லி சொன்னார் டக் ஃபோர்ட். நான் இதிலெல்லாம் போட்டு விட்றேன்னு பாருங்க, உங்களுக்கும் பேசிக்கொண்டு இருக்கும்போது வேறு வேறு விஷயங்களை வந்து நான் இதுக்குள்ளே கொண்டு வரது, கவுண்டமணி செந்தில் அந்த நகைச்சுவைகளை கொண்டு வர்றதெல்லாம் வந்து ஒரு நேரடியாக இந்த விஷயத்தை ஒரே தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்க சலிப்பாக இருக்கும். அதனால் மற்ற விஷயங்கள் வந்து போகிறது நல்லதுன்னு சொல்லிதான். இப்போ இந்த டிசிசி மீட்டிங்கள் பற்றியும் பார்ப்போம். கவுண்டமணி செந்தில விட சூப்பராக போயிட்டு இருக்குது. அதெல்லாம் இலங்கையில் நடக்கிற டிசிசி மீட்டிங்குகள் வந்து அருமையாக இருக்குது. அப்போ இவரை எழும்பி கேள்வி கேட்டா, யாரை நம்முடைய டக் ஃபோர்ட்டை வந்து முதலமைச்சரை போட்டு கிண்டி எடுக்கிறதான் அவருக்கு வேலை. அப்போ எதிர்கட்சி தலைவர் தானே. அப்போ கிண்டி எடுத்தோடனே இந்த மனுஷனுக்கு கோபம் வந்துட்டு, மனுஷன் பேசி சுவாவுக்க நீ ஒரு நாளும் முதலமைச்சராக வர மாட்டேன். உடனே இவோ தெரியும் தானே அந்த மாதிரி பேசுவா. இவோ சொன்னால், நான் வந்து இந்த வாழ்க்கை முழுக்க கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், வாய்க்குள்ள சில்வர் ஸ்பூன் வச்சு கொண்டா பிறந்த நான். அண்டா நேரடியாக அப்படி மொழிபெயர்க்கக்கூடாது, நான் என்ன வசதி வாய்ப்போடியா பிறந்த நான் நக்கலா டக் ஃபோர்ட்டுக்கு கூட்டுத்தா உடனே அவருக்கு இன்னும் கோபம் வந்துட்டு தெரிந்தானே அந்த, அதாவது கோபப்படுறவனை வந்து இன்னும் கல்லால் எறிகிற மாதிரி கொண்டோன்னே அவருக்கு அவருக்கு முகத்தில் அடித்த மாதிரி போச்சு. என்னென்னா டக் ஃபோர்ட் வந்து அவரோட அப்பா வந்து ஒரு பெரிய வணிகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டிலேயே வந்து ஒரு பிரிண்டிங் பிஸ்னஸில், அச்சக பிஸ்னஸில் இருந்து வாரார். பரம்பரை ப வணிகர், பணக்காரர் அவர். அது மட்டும் இல்லை, என் அப்பா வந்து தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டிலிருந்து தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு இதே ஒன்டாரியோ மாகாணத்தின் உறுப்பினராக எல்லாம் இருந்திருக்கிறார். அவற்றை குடும்பமே வந்து ஒரு அரசியல் வணிக குடும்பம். அதை சொல்கிற மாதிரி கிண்டி கிண்டி விட்டுட்டா இவோ. அப்போ பிறகு இதுக்கு அடுத்ததாக இன்னொருக்கா நடக்குது.
மனுஷி பேசு திரும்ப ஒரு நாள் யார் இந்த மெரிட் ஸ்டைலிஸ் பேசுகிறா வந்து இந்த அரசாங்கம் கொரப்டட் கவர்மெண்ட், ஊழல் அரசாங்கம் என்று பேசுகிறா. இது வந்து மூன்றாம் உலக நாடுகளில் இல்லை, இங்கே தான் நடக்குது, கனடாவில் முதலாம் உலக நாட்டில் நடக்குது. இப்போ பேசுகிறா. பேசினோடனே அவை இந்த ஸ்பீக்கர்னு சொல்லி சொல்கிறது இல்லை, நாங்கள் தமிழில் சபாநாயகர்னு சொல்கிறது அல்லது அவைத்தலைவர்னு சொல்கிறா. அவர் சொல்கிறார், இந்த வார்த்தையை வந்து நீ விட்ரோ பண்ணு, இந்த வார்த்தையை திரும்பி பெறு, அப்படி இல்லையென்றால் அவையில் இருக்கலாண்டு அண்ட் அவரை அவைய வெளியேற்றுறா. அவன் வந்து வெளியே வந்துட்டான். வெளியே வந்து மனுஷி சும்மா இருக்கையில் போட்டு இந்த இது சம்மந்தமாக கிண்டு கிண்டாண்டு கிண்டி இன்டெகிரிட்டி கமிஷனர்கிட்ட போய் முறைப்பாடு செய்து இந்த இந்த இதை விசாரிக்க வேணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். சொன்னோன்னே அதுக்கு போக பெரிய வெற்றி. அதில் வந்து பல சாட்சியங்களை எல்லாம் இணைக்கிறதுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அப்போ இதுக்கு பிறகு டாக் ஃபோர்டுகிட்ட கேள்வி கேட்கினம், ஊடகவியலாளர் கேள்வி கேட்கினம். அவர் சொல்கிறார், ஒரு கேள்வி தான் நான் பதில் சொல்லுவேன் அண்டு சொல்லி கேட்டோன்னே அப்போ கேட்குற நம்ம ஊடகவியலாளர்கள் டேவிட் பிச்சினி வந்து ரிசைன் பண்ணுற வேறா அல்லது ஃபயர் பண்ணுறது அல்லது அவரை அமைச்சர் பதவியிலேருந்து தூக்கி எறியலாமா அண்ட் அந்த நிலைக்கு வந்துட்டேன்னா, இல்லை இல்லை எல்லாம் ஒழுங்காக தான் நடக்குது, எழுநூற்றி ஐம்பதாயிரம் பேருக்கு நாங்கள் பயிற்சி அளிச்சிருக்கிறோம், எல்லாம் நல்லதாக போகுதுன்னு சொல்லி டக் ஃபோர்ட் சொல்கிறார். அதுக்கு பிறகு ஒரு பொம்பளை வந்து சொல்லு, தான் ரெண்டு மணித்தியாலம் கார் ஓடி இங்கே வந்து நான் கேள்வி கேட்கறதுக்கு முதல்வர் தயவு செய்து இந்த கேட்டு கேள்விக்கு இந்த கேள்விக்கு ஒருக்கா பதில் சொல்லுங்க, இந்த ஒரு கேள்விக்காக சொல்லுங்கன்னா அவள் பின்னுக்கு ஓடி போகிறா காருக்கு. மனுஷன் திட்டிம்பியை பார்க்காம ஓடி போய் காரில் ஏறி போயிட்டார். நம்முடைய எதிர்கட்சி தலைவியான மெரி ஸ்டைலிஸ் வந்து கேட்கிற வெளிப்படைத்தன்மை வேணும், முந்தியும் உங்களுக்கு இப்படியான முதுகுல சொரிஞ்சு இருக்குது என்று சொல்லி கேட்குறா. என்ன மாதிரின்னு சொல்லி சொன்னால், ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அப்போ தேர்தலுக்கு முதல், அப்போ தான் ஒரு தேர்தல் வருது, தேர்தலுக்கு முதல் இவர் ஒரு டக்ஃபோர்ட் வந்து இங்கே ஒரு ரியல் எஸ்டேட் டெவலப்பர்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது இந்த வீடு கட்டுமான நிறுவனங்கள் இருக்குதல்ல, அந்த நிறுவனங்கள மத்தியில், அந்த ஆக்கள மத்தியில் வந்த நிறுவன தலைவர்கள மத்தியில் பேசும்போது தான் ஒரு பெரிய ஒரு நிலப்பரப்பை வந்து உங்கள் வீடு கட்டுறதுக்காண்டி திறந்து விட போகிறேன்னு சொல்லி சொல்கிறார். அது வெளியில் கசஞ்சிட்டு, வெளியில் கசஞ்சு அது பெரிய பிரச்சனையாக வந்தோடனே, அதாவது க்ரீன் பெல்ட்ன்னு சொல்கிறது, அதாவது பசுமை பாதுகாக்கப்பட்ட அந்த நிலத்தை வந்து நான் திறந்து விட போகிறேன் வீடு கட்டுறதுக்கு என்று சொல்லி சொன்னோன்னே, அவர் அதுலேருந்து தப்புறதுக்கு சீச்சி நான் அடித்து சொல்கிறேன், ஒரு நாளும் இந்த க்ரீன் பெல்ட் பகுதியை வந்து இந்த பசுமையாக பாதுகாக்கப்படுற இந்த பகுதியை வந்து இதுக்கு விடமாட்டேன், வீடு கட்டுமான பணிக்கு விடமாட்டேன் என்று சொல்லி சொல்கிறார். அப்புறம் ரெண்டாயிரத்தி திரும்ப எலெக்ஷனில் வெண்டு வந்தோடனே கதை மாறுது. கதை மாறி என்ன சொல்கிறேன்டா, இங்கே இந்த மாநிலத்தில் வந்து வீட்டு தட்டுப்பாடுகள் வருது, அதை நீக்கும் முகமாக வந்து நான் இந்த கிரீன் பெல்ட் பகுதியில் ஏழாயிரத்தி நானூறு ஏக்கரை வந்து வீடுகள் கட்டுறதுக்கு, அதாவது ஒரு பதினைந்து சின்ன சின்ன முனிசிபாலிட்டிகளில் இருக்கிற இடங்களை எல்லாம் எடுத்து வீடு கட்டுறதுக்கு, நல்ல உள்ள எல்லாம் வீடு கட்டுறதுக்கு விடுறேன். இந்த கிரீன் பெல்ட் அந்த பசுமை பாதுகாக்கிறதுக்கு வேறு வேறு இடங்களில் இருந்து இது இதுக்கு ஒரு இது கொடுக்குறார். இதில் இழந்தாலும் நான் ஒன்பதாயிரத்தி முந்நூறு ஏக்கரை வந்து இதுக்குள்ளே கொண்டு வரேன், வேறு இடங்கள்ல இருந்து எடுத்து இதை வீடுகள் வேணுமெல்லோ, வீடுகள் பற்றாக்குறை இருக்கல்லோ, அதனால் இந்த ஏழாயிரத்தி முந்நூறு ஏக்கரையும் வந்து நானூறு ஏக்கரையும் ஏழாயிரத்தி நானூறு ஏக்கரையும் வந்து வீடு கட்டுமான நிறுவனங்களுக்கு கொடுப்போம்ன்ற மாதிரி சொல்கிறார். அப்போ இதுக்கு முதலே இந்த நிறுவனங்கள் எல்லாம் வந்து கொள்வனவு செய்துட்டினா அந்த அந்த இடங்களில் வந்து அந்த ஏனென்றால் இது அறிவிச்சா பிறகு விலை கூடிருமல்லோ. அப்போ எட்டு பில்லியனுக்கு கிட்ட இதுக்குள்ள ஒரு ஊழல் நடக்குது. அப்போவே ஒரு அதாவது இந்த இன்டெகிரிட்டி கமிஷனர் சொல்லி சொல்கிற, அதாவது நேர்மையை கண்காணிக்கிற இந்த சட்டம் ஒழுங்கு நல்லா இந்த விஷயங்கள்லாம் நல்லா நடந்திருக்குதுன்னு சொல்லி பார்க்கிற பார்க்கின்ற கண்காணிப்பாளர் அவையல் மேற்பார்வை செய்து இதை பார்த்திருந்து சொ சொன்னது என்னென்னு சொல்லி சொன்னால், இதில் வி விதிமீறல் சட்ட மீறல்கள் எல்லாம் நடந்திருக்குது என்று சொல்லி சொன்னோன்னே இந்த ஹவுசிங் மினிஸ்டர் என்று சொல்கிறது ஒன்டாரியோ மாகாணத்தின் டக்ஃபோர்ட்டின் அமைச்சரவையில் இருக்கிற ஹவுசிங் மினிஸ்டர் வந்து அவருக்கு பேர் ஸ்டீவ் கிளார்க். அவர் வந்து செப்டம்பர் மாதம் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார். சரிதானே? அப்போ அதுக்கு அடுத்ததாக இன்னொரு அமைச்சர், பொது வணிகத்துறை அமைச்சர் நினைக்கிறேன், அவர் பேர் காலித் ரசீத். அவர் வந்து இன்னொரு இந்த டெவலப்பர் என்று நான் சொல்கிறது வந்து இங்கே கனடாவில் இப்படி தான் ரியல் எஸ்டேட் டெவலப்பர்ஸ்ன்னு சொல்லி சொல்கிறது என்னென்னா வீடு கட்டுமான நிறுவனங்களை. அவர் ஒரு வீடு கட்டுமான நிறுவனத்தோட தொடர்பு வச்சிருந்த காரணங்களால், வணிக தொடர்பு வச்ச காரணத்தால் அவரும் தன்னுடைய பதவியை விலகிறார். இப்படியே பிரச்சனை போய் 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 வந்து டாக்ஃபோர்ட்டுக்கு பெரிய நெருக்கடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் மன்னிப்பு கேட்கிறார். நான் இந்த கிரீன் பெல்ட் இதை வந்து தொடமாட்டேன் என்று சொல்லி சொல்லியிருந்தேன். நான் இதை தொட்டதுக்கு தன் இனிமேல் மன்னிப்பு கேட்கிறேன், அந்த நிலங்களை திருப்பி ஒப்படைக்கிறேன், அதுக்கான சட்டத்தை வந்து நிறைவேற்றுறேன் என்று சொல்லி சொல்லியிருக்கிறேன். அப்போ பார்த்தீங்களா என்ன மாதிரி இது இந்த விஷயங்கள்லாம் நடக்குது என்று சொல்லி. மூன்றாம் உலக நாடுகளில் இல்லை, இங்கேயும் வந்து இப்படியெல்லாம் நடக்குது. இப்போ கவுண்டமணி செந்தில் படம் நடிக்கிறதில்லை, அவைகளுக்கெல்லாம் வயசாயிட்டுது. ஆனால் அவையோட ஸ்டைல் எல்லாம் வந்து பழைய நட, அது வந்து இப்போ நாகரிகம் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிட்டுது. என்னது கோமட்டி தலையா அப்படி இப்படி எல்லாம் இப்போ பேசினா மக்களுக்கு அது பிடிக்காது. பிறகு வந்து நான் நினைக்கிறேன் விவேக் வந்திருக்கார், பிறகு நம்முடைய வடிவேல் வந்திருக்கிறார், அப்படி இப்போ சூரி வந்திருக்காங்க, அப்படி கணக்க மாறிட்டுது. ஆனால் அதே பாணியில் வந்து நீங்கள் படம் பார்க்கணுமான்னு சொல்லி சொன்னால் இலங்கையில் நடக்கிற உள்ளூராட்சி சபை மீட்டிங்கள் இருக்குல்ல, டிசிசி மீட்டிங்கன்னு சொல்லி அதுகளை பார்த்தீங்கன்னா அதை விட நல்லா நடக்குது. கவுண்டமணி செந்திலெல்லாம் தோற்று போயிருந்தோம். இன்றைக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமனான குரங்கண்டு பேசுகிறார். பிறகு ஸ்ரீதரன் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாரோ அவர் எம்பிபி நாடாளுமன்ற உறுப்பினர், தேசிய மக்கள் சக்தி என்று முந்தி நான் சொன்னேன் உங்களுக்கு அர்ஜுனா ராமனான் செம்மறி என்று சொல்லி சொன்னவர் இருக்கிறாரோ இளங்குமரன், அவரை வந்து குட்டி நாய் என்று பேசுகிறார். சரிதானே? எல்லா அப்புறம் சண்டை பிடிச்சி யாரோ வீடியோ போட்டிருந்தாங்க, விலங்குகள் மாநாடு என்று போட்டிருந்தாங்க. அவ்வளோத்துக்கு பெரிய அவன் இவரை பேச இவர் அவரை பேச, அது உண்மையாக பிரச்சனை பேசுறது இல்லை, இது ஆளையால் கலாய்க்கிறது மாதிரி ஆளையால் சேறு பூசுகிற மாதிரி ஒரு விளையாட்டாக இருந்தது. அப்போ எனக்கு இப்போ நாம சம்மந்தப்பட்டு பார்க்குற விஷயம் நல்லா தானே இருக்குது. ஆனால் எனக்கு சிங்களம் இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிருந்தால் சிங்களாக்களும் இதை சண்டை பிடிக்கிறாங்களா, அங்கேயும் டிசிசி மீட்டிங் வழி இதெல்லாம் நடக்குது. அப்போ அதுகளையும் வந்து விளங்கி, அதாவது ஒரு சொந்த மொழி, அதாவது தெரிஞ்ச மொழியில் மொழிபெயர்த்து விளங்கி சிரிக்கிறதை விட அந்த மொழி தெரிஞ்சு சிரிக்கிறது வந்து நல்லா இருக்கும். அதான் நான் உங்களுக்கு மெரிட் ஸ்டைலிஷ் வந்து நான் வாய்க்குள்ள சில்வர் ஸ்பூனோட புறாக்கே இல்லைன்னு சொல்லி சொன்னால் அப்படி சொன்னாங்க. அப்போ அது ஆங்கிலம் தெரிஞ்சு அதை ரசிக்கிறது வந்து கொஞ்சம் ஃபன்னாக இருக்கும். அதே மாதிரி தமிழில் நிறைய விஷயங்கள் இருக்குது, ரசிக்கிற நல்லா இருக்கும். சிங்களமோ வேறு மொழியிலையும் வந்து தெரிஞ்சேன்னா ரசிக்கிற நல்லா இருக்கும். மற்றது அமெரிக்காவுக்கு ஒரு பிஜேபியினுடைய முக்கியஸ்தர் ஒரு ஆள் வந்திருக்கிறார். அவருக்கு பேர் ஹிமானி சூட். அவ வந்து இமாச்சலிய பிரதேசத்தில் பிஜேபி முதலமைச்சராக கொண்டு வரதோ இன்னொரு பிளான் ஒன்று இருந்திருக்கு போல. அவ பிரதமர் மோடி இந்த அந்த சர்க்கிளுக்குள்ளே விளம்பரக்கூடிய ஒரு ஆள். அவ வந்து அமெரிக்காவுக்கு வரும்போது இன்னொரு பிஜேபி முக்கியஸ்தரோட ஒண்டா இருந்த படங்களை வந்து அமெரிக்கா ரிலீஸ் பண்ணியிருக்குது இப்போ. அப்போ அது ஒரு பெரிய சர்ச்சையாக போய் அவையிலுக்குள்ள பெரிய புடுங்குப்பாடு. ஒரு ஆளை வந்து சென்டர் பிளாக்ன்னு சொல்கிறது மோடியின் அமை இதில் அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அந்த சீஃப் ஆஃப் the ஸ்டாஃப்ன்னு சொல்லி வேணாம் அவையில் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அந்த மாதிரி கண்காணிப்பாளர் இதில் வந்து ஒரு விஷயம் நடந்து கொண்டு இருக்குது. அது சம்மந்தமாக விரிவாக பார்ப்போம். ஆனால் ரெண்டு பேர் உரையாடினோம். அந்த உரையாடலில் அழகி அழகி அழகின்னு கதைக்கினோம் அதில். அப்போ இந்த வதந்தியில் கிண்டி பார்க்கலாமல்ல, அரசியல் வதந்தியில் நான் கிண்டி பார்த்தேன்னா அந்த படங்கள் வடிவாக வந்தால் போட்டு விடுறேன். பிறகு இன்னொரு காணொலியில் அதை விரிவாக பார்ப்போம். அப்போ இப்போ சமகாலத்தில் இது நடக்கிறபடி இதை சொல்கிறேன். இது இந்தியாவில் தேசிய அளவில் நடக்கிற பிஜேபி சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. அப்போ இதை பார்ப்போம், யாரு ஹிமானி சூத்தன்னு பிறகு பார்ப்போம். இதே மாதிரி தமிழ்நாட்டில் பதினெட்டாம் தேதி நினைக்கிறேன் ஐயா அரு கோபாலன் வந்து மறைந்திருக்கிறார். அரு கோபாலன் வந்து யாருன்னு சொல்லி சொன்னால், அவர் வந்து ஒரு எழுகதிர் என்ற ஒரு இதழினுடைய ஆசிரியர். அவர்தான் முதல் முதல் தந்தை பெரியாரின் இரட்டை முகத்தை வந்து அம்பலப்படுத்தினவர். அப்போ தந்தை பெரியார் யாருண்டு கன பேருக்கு தெரியுமென்று நினைக்கிறேன். அவர் தமிழ்நாட்டில் வந்து தமிழனுக்கு சுயமரியாதை வேணும், தமிழன் சாதி மதத்தை கடந்து வரணும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணி அவற்றை பிரச்சாரம் வழியாகத்தான் அவர் திராவிடர் கழகம் என்ற தொடக்கினவர். பிறகு திராவிடர் கழகம் வந்து அரசியலுக்கு போறையில் என்றிருந்து பிறகு அறிஞர் அண்ணாதுரை வந்து அவரோட இருந்து பிரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழகம் என்று அதுதான் இன்றைக்கு திமுகவா ஆட்சியில் இருக்குது. அப்போ பெரியார் சாகும்போது அவருடைய கடைசி பேருரை என்று சொல்கிற தியாகராஜ நகரில் இவர் போய் பார்த்துருக்கிறார் அவற்றை பேருரையை. இவர் ஒரு நல்ல ஒரு ஆய்வு, நுண்ணாய்வு செய்யக்கூடிய ஒரு நல்ல அறிஞர். எப்போதும் வந்து இழிவாக பேசும்போது தமிழன் என்று பேசுவாராம். தான் சாகும்போது தமிழர்களை பிராமணன் வேசி மக்களாகவே விட்டுட்டு போறனே என்று சொல்லி அந்த கடைசி பேருரையில் சொல்கிறாராம். அதே மாதிரி அவர் நல்லா ஒரு விஷயத்தை சொல்லும்போது திராவிடர் என்று சொல்லி சொல்லுவாராம் என்று சொல்லி இப்படி ஒரு நுண்ணிய ஆய்வு செய்த ஒருவர். அவரை வந்து நான் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டில் சந்திச்சேன். நான் சந்திக்கும் போது ஈழ விடுதலை போராட்டத்துக்கு மிகவும் ஆதரவான ஒரு அருமையான ஆள். அப்போ என்ன அங்கேயும் வந்து திராவிடம் இருக்குதா அப்படியான கேள்வியெல்லாம் கேட்டவர். அகில இலங்கை திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணலாம் அங்கே ஒரு சின்ன பெட்டி அமைப்பு இருந்தது. அது சம்மந்தமாக எல்லாம் கேட்டவர். நான் சொன்னேன் இல்லை. அப்போ விடுதலை புலிகள் நிலைப்பாடு என்ன மாதிரி என்ன, விடுதலை புலிகள் அந்த சாதி ஒழிப்பு சமூக மாற்றங்கள் சம்மந்தமான நிலைப்பாட்டை வந்து எழுதினவர் பேராசிரியர் சிவத்தம்பி. பெரியாருக்கும் இதுக்கும் அங்கே சம்மந்தம் இல்லை. விடுதலை புலிகளினுடைய அந்த சமூக மறுமலர்ச்சிக்கான மாற்றங்கள் வந்து அது சொந்த மண்ணிலேயே எப்படி செய்யலாமன்னு இருக்குமே தவிர இறக்குமதி செய்கிறதில்லை அப்படி என்று சொல்லி போட்டு நான் சொல்லி போட்டு விட்டுட்டேன். அவருக்கும் பெரிய சந்தோஷம். நல்லா கட்டி தடவி இருந்தவர். அவர் எண்பத்தெட்டு வயசில் அண்மையில் காலமானார். ஐயாவுக்கு ஆழ்ந்த இரங்கல். அது ஒரு நிரப்ப முடியாத இடைவெளி. அப்போ இந்த டக்கியை பிடிச்சிட்டாங்க. நாங்கள் படி எங்களோட நண்பர்கள் வட்டத்தில் டக்கியை நான் சொல்கிறது அரை இவரை. ஆனால் ஆங்கிலத்தில் டக்ளஸ் என்ற அந்த சொல்லை வந்து டக்குன்னு மாற்றிட்டாங்க. இப்போ தமிழ் சர்க்கிளில் நாங்கள் சும்மா யாருக்காவது டக்கி டக்ளஸ் பேருண்டா டக்கி என்று தான் கூப்பிட்றது. அப்போ டக்கியை பிடிச்சிட்டாங்க. யார்? டக்ளஸ் தேவானந்தாவை பிடிச்சிட்டாங்க. அவர் என்னத்துக்கு பிடிச்சவங்கன்னு சொன்னால் C I D, Colombo criminal investigation division நினைக்கிறேன். அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஸ்ரீலங்கா இராணுவம் வந்து இவருக்கு ஒரு கைத்துப்பாக்கியை கொடுத்துருக்கு. இவருடைய சொந்த பாதுகாப்புக்கு ஒரு கைத்துப்பாக்கியை கொடுத்துருக்கு. அந்த கைத்துப்பாக்கி வந்து இப்போ அண்மையில் ஒரு பாதாள உலக போதைப்பொருள் கடத்துகிற ஒரு ஆள்கிட்ட கண்டுபிடி கண்டுபிடிச்சிருக்கணும். போதைப்பொருள் கடத்தும் ஒரு பாதாள உலக உறுப்பினர், அவர் பேர் மகேடுகே மனுஷ் அப்படின்ற ஒரு பெயர், அவர்கிட்ட இருந்து பிடிச்சிருக்கிறேன். அந்த நம்பர்களை வச்சு இவருக்கு கொடுத்தேன்னு சொல்லி பிடிச்சிருக்கிறோம். இவர் அதை துளைஞ்சு போச்சோ இன்னொன்று சொல்லியிருக்கா ஓடகு. அப்போ அவரை பிடிச்சிருக்கிறாங்க. அவர் வந்து கொழும்புல இருக்கிற செய்தியாளர்களே சொல்லி நம்ம அலசல் புலசலாக பாதாள உலகத்தோடு சேர்ந்து டாக்டர் தேவானந்தா போதைப்பொருள் கடத்தினவர் என்று எங்களுக்கு செய்தி இருந்தது. ஆனால் உறுதிப்படுத்த இல்லை. இப்போ இந்த பிஸ்டல் அவர்கிட்ட எப்படி போனதுன்றதை உறுதிப்படுத்தியாச்சு. அப்போ இது சம்பந்தமாக அங்கே ஊடகவியலாளர்கள் சொல்லினோம், தமிழீழ தேசிய தலைவர் வந்து ஒரு நாளும் இந்த போதைப்பொருள் வித்தகம் இல்லை, இதன்றது இல்லை, இவர் பார்லிமெண்டிலேயே இருக்கா, இவர் போதைப்பொருள் வித்து தான் ஆயுதம் வாங்குற அப்படி இப்படி எல்லாம் பேசினவர். எழு அவர் எழுதியிருக்கிறார், தன் வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும், அந்த மாதிரி டாக்லஸ் நீ வினை விதச்சனி வினதான் அறப்பா என்று எழுதியிருக்கிறார். அப்போ இன்னொரு விஷயம் என்னென்னு சொல்லி சொன்னால், டக்ளஸை நான் சொன்னல, நாங்கள் டக்கி என்று சொல்கிறது இவையல் தோழர் என்று சொல்லி நம்ம வெட்ட வட்டத்துக்கு இல்லை. அப்போ இவரை ஸ்ரீதர் தியேட்டரில் வச்சு பிடிக்க இல்லை, அவரை கொழும்பில் வச்சு பிடிச்சிருக்காங்க. இவரை வந்து நம்முடைய விடுதலை புலிகளின் கலை பண்பாட்டு கழக பொறுப்பாளரும் தமிழீழ தேசிய தலைவரை பாட்டுடை தலைவனாக கொண்டவரும் ஆனால் புதுவை ரத்தினத்துறை ஐயா வந்து எப்படி விழிப்பார் என்று சொல்லி சொன்னால் இலியான் என்று தான் சொல்லுவார். புதுவை ரத்தினத்துறை ஐயா வந்து ரெண்டு பேரில் எழுதுவார். ஒன்றில் உலைக்களம் வியாசன் என்று எழுதுவார், ஒன்றில் தன் சொந்த பேரில் எழுதுவார். உலைக்களம் வியாசனில் எழுதும்போது வந்து கொஞ்சம் காட்ட சாட்டமாக எழுதுவார். தந்ததை தின்றுவிட்டு சரிந்து படுக்காமல் அடிமைகள் முனகலாமா டக்ளஸை கேட்பார். கேட்டு போட்டு அடுத்த வசனம், இரும்படிக்கும் இடத்தில் இலியானுக்கு என்ன வேலை என்று கேட்பார். ஆ இரும்பு அடிக்கிற இடத்துல இலியானுக்கு என்ன வேலை என்று சொல்லி சூடாக கேட்பார். அப்போ இது புலிகள் பாஷையில் வந்து டக்ளஸ் இலியான், பூனையும் இல்லை இலியான். அப்போ அவரை பிடிச்சிட்டாங்க. அதில் இன்னும் ஒரு ஆக்கள் சொல்கிற விஷயம் ஒன்று இருக்குது, அதுலேயும் ஒரு உண்மை இருக்குது. என்னென்னு சொல்லி சொன்னால், லசந்த அந்த பத்திரிகையாளர் லசந்தாவை கொண்ட ஆளை பிடிக்கல, இப்படியான நிறைய சிங்கள ஊழல் செய்த ஆட்களை பிடிக்கல, தமிழன் என்றோடனே பிள்ளையானையும் டக்ளஸையும் குறி வைக்கிறாங்க என்று சொல்லி ஒரு இதுக்கும் இருக்குது. அப்போ நான் இப்படி சொன்ன மாதிரி திருடர்கள் வந்து நாங்கள்லாம் திருடர்கள் என்று சொல்லி சொல்லிக்கொண்டு வரமாட்டேன், அவையில் வந்து முகமூடியோடு தான் வருவினம் என்று சொன்ன மாதிரி நைனாதீவு கோயிலில் வந்து நிறைய நிதி மோசடிகள் எல்லாம் நடந்தது. கவிஞர் செங்கோன் வந்து திருக்கோவில் திருவிளையாடல்கள் என்று புத்தகம் எல்லாம் எழுதியிருக்கிறார். இது விடுதலை புலிகள் இருந்த காலத்திலேயே வந்து வழக்கெல்லாம் போய் கொண்டிருந்தது நைனாதீவு நாகம்மாள் கோயிலில். இந்த நீங்கள் யோசிக்கக்கூடாது, எல்லாம் பட்டை அடித்து சைவ பழங்கள் மாதிரி நிற்கிற ஆட்கள் எல்லாருமே, எல்லாரையும் சொல்ல, சிலர் வந்து இதில் கோயிலில் பக்தியால் தான் வர்றதுண்டு இல்லை, திருடுறதுக்கு வர்றது. இப்போ நான் ஊருக்கு கிட்டடியில் போகும்போதும் அங்கே ஒரு மோசடி ஒன்று நடந்திருக்கு. என்ன மாதிரி என்ன சொன்னால், ஒரு கடையிலேருந்து சாமான் வாங்கியிருக்கிறேன். வாங்கிட்டு அவர் ஒரு பில் கொடுத்துருக்கிறார். பில் கொடுத்தோன்னா அவைன்ற முறைப்படி நைனாதீவு நாகம்மாள் கோயில் அறங்காவலர் சபைன்ற அந்த முறைப்படி வந்து நாலு பேர் பார்த்து தான் ஒரு செக் எழுதி கொடுக்கணும், காசோலை எழுதி கொடுக்கணும். அந்த காசோலையில் ஒரு சைவரை கூட்டி போட்டுட்டு பத்து லட்சத்தை ரெண்டு பகுதியும் பிரித்து எடுத்துட்டினோம். எடுத்தோன்னே அந்த கடைக்காரரு பயம் வந்துட்டு அம்பாள் தானே தண்டிக்க போகிறான்ட்டு. ஆனால் அவர் அதை திருப்பி கொண்டு வந்து கொடுத்து அது வெளியில் வந்துட்டு அந்த கதை. அப்போ அந்த நயினாதீவில் சொன்ன இப்போ நான் போகும்போது சொன்ன இப்படி கவிஞர் சங்கம் இல்லாது இப்போ தெரியுது என்று சொன்னால் இப்படியான முறைகேடுகள் எல்லாம் இருக்குண்டு. அப்போ திருடர்கள் வந்து பக்தர்கள் மாதிரி தான் அவர் வர்றாங்க. அதே மாதிரி இங்கே கனடாவும் விட்டவாடு இல்லை. இங்கே ரெண்டு கோயிலில் ரெண்டு கோயிலில் வந்து ஒரே மாதிரியான மோசடி நடந்திருக்கு. அதை நான் உங்கள்கிட்டயே விடுறேன், தேடி பிடிங்க எது கோயிலுண்டு. ஒரே மாதிரி ஓ பத்து வருஷத்துக்கு இல்லை, பத்து வருஷத்துக்குள்ள முந்தி ஒரு ஒரு இடத்துல நடந்த மாதிரி பத்து வருஷத்துக்கு பிறகு நடந்திருக்கு. இது நாங்கள் முழக்கம் பற்றி இருக்கும்போது அப்பப்போ வெளிப்படுத்துறது. நாங்கள் யார் செய்தாலும் வெளிப்படுத்துறது. ஆலயத்தில் சிறை, ஐயர்கள் வதை அப்படியான தலையங்கத்திலேயே போட்டிருக்கிறோம் நாங்கள். ஐயர்களுக்கு நடந்த அநீதி சம்பந்தமாக, கோயிலுக்குள்ள நடந்த பிரச்சனை சம்பந்தமாக. இப்போ இருக்கிற ஊடகங்கள் வந்து அவைகளுக்கு இந்த காசுகள், கோயில் விளம்பரங்கள் நின்று போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லி வார போடுறது இல்லை போல இருக்குது. அல்லது ஊடகவியலாளர்கள் என்ன செய்யணும்னு எனக்கு என்ன தெரியல. எங்களோட கிடாயை வந்து நாங்கள் நவம்பர் மாதம்தான் திறந்து விடுறோம் நாங்கள் மறியோட. அப்போ தான் குட்டி வந்து ஒரு ஏப்ரல் மேயில் போடும். அப்போ கொஞ்சம் குளிர் குறைவாக இருக்கும், குட்டிகளெல்லாம் தப்புமண்டு. ஆனால் நான் ஊருக்கு போயிருந்தேன். நான் ஊருக்கு போயிருக்க கேட்கல வேறு ஆட்களை பார்க்க சொல்லிட்டு விட்டேன் நான். அப்போ இவங்க கிடாயை வந்து திறந்து விட்டுட்டாங்களோ அல்லது கிடாயை பாஞ்சு மறியலோட ஓடி வந்து மறியாடுகளை எல்லாத்தையும் கொஞ்சம் மறியாடுகளை சினப்படுத்தி விட்டுட்டு அதுகள் இப்போ இந்த கிழமை குட்டி போட தொடங்கிட்டு இப்போ அன்றைக்கும் ஒரு அஞ்சு ஆடு இப்போ நேற்று முந்தின நாள் இன்றைக்கு இன்றைக்கு சரியான குளிரும் காற்றும் சினோவும் அடிக்குது. அப்போ வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டிய நேரத்தில் ஓடி ஓடி போய் ஆட்டுக்குட்டியெல்லாம் அது உயிரெல்லாம் பார்க்கணும். அப்போ நேற்றும் ஒரு குட்டி போய் தம்பி சுதா வந்து அதை காப்பாற்றி விட்டது. நான் வெளியே போயிட்டேன். அப்போ தம்பி தான் போய் பார்க்கும்போது அது குட்டி கன்னி ஆடு குட்டி போட்டது. மற்ற மூன்று ஆடுகளும் முந்தி குட்டி போட்ட ரெண்டாம் மீத்து மூன்றாம் மீத்து ஆடுகள். அப்போ இவன் போய் பார்க்க அது குட்டி பாலை கொடுக்கையில் இப்போ தாய் கூச்சத்தில் ஓடிச்சுது. அப்போ முதல் குட்டி போட்டால் அப்படி தான் இருக்கும். அப்போ நான் உடனே சொன்னேன், நடை ஒரு கைத்தாலை கட்டி போட்டு டக்காண்டு ஒரு கா முலையிலேருந்து பாலை முதல் லைட்டாக கறந்துட்டு குட்டியை விடு கடம்பை குடிக்கிறதுக்கு, அது பிறகு ஆடு விடுமாண்டு ஒரு மாதிரி விட்டு விட்டான். அது சரியாக வந்துட்டு இப்போ இன்றைக்கு ரெண்டு ஆடு குட்டி போட்டு இருக்கு. இப்போ இனி இதை விட்டு போட்டு அங்கால இந்த பதிவை முழு ஏற்றி போட்டு அங்கால ஓடணும்.